பட்ட பகல்ல பள்ளி சிறுமியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை, தமிழகத்தை அதிர வைத்த காம கொடூரன் இப்போது போலீசார் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் பகுதியில கடந்த ஜூலை 13ஆம் தேதி ஏற்பட்ட கொடூர சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பள்ளி முடித்து பாட்டி வீட்டுக்கு தனியாக சென்ற 10 வயது சிறுமி மர்ம நபரால பின்தொடரப்பட்டு கடத்தப்பட்டாங்க. பின்னர் அருகில் உள்ள மாந்தோப்பிற்கு தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இது தொடர்பான வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. சம்பவத்தை அடுத்து திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து இரு தனிப்படைகளை அமைத்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. பிறகு விசாரணை விரிவாக்கப்பட்டு மேலும் 3 தனிப்படைகளும் சேர்க்கப்பட்டிருக்கு. மொத்தம் 5 விசாரணை குழுக்கள் பல கோணங்கள்ல தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்திருக்காங்க. சந்தேகத்திற்குரிய 10 பேரிடம் தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா அணிந்திருந்த அதே உடையில் குற்றவாளி ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்துல பிடிபட்டிருக்காரு. முதற்கட்ட விசாரணையில அவர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவராகவும் தற்போது வேலையில்லாத தனி மனிதனாக சுற்றி திரிந்து வந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் அவர் பிற விவரங்கள் மற்றும் ஏற்கனவே குற்றவாளியாக இருந்தாரா என்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வராங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்ட நிலையில அவருடைய புகைப்படம் வேற எதுவும் வெளியாகவில்லை. இதுக்கு முன்னாடி வெளியிடப்பட்ட அந்த பழைய புகைப்படம் மட்டும்தான் இதுவரைக்கும் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோ மேலும் புதிய புகைப்படங்கள் ஏதாவது வெளியானா உடனுக்குடன் நம்ம சேனல்ல பதிவேற்றம் பண்ணுவோம். அந்த சிறுமி பாத்தீங்கன்னா தற்போது மருத்துவ கவனிப்புல இருக்காங்க. அவரது உடல் மற்றும் மனநிலையை கருத்தில் கொண்டு தேவையான சிகிச்சையும் மனநல ஆலோசனைகளையும் வழங்கப்பட்டு வருது. மருத்துவத்துறை இது தொடர்பாக குழந்தை பாதுகாப்பு குழுவும் தீவிரமாக கவனம் செலுத்தி வராங்க. சமூகத்தில் பெரும் கோபத்தையும் கவலையும் ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்து குற்றவாளிக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று, வழக்கின் விசாரணை விரைவாக நடைபெறும் என்றும் போலீசார் உறுதியளித்திருக்காங்க. இத்தகைய கொடூரங்களை தடுக்கும் வகையில போலீசார் மேலும் கண்காணிப்பு நடவடிக்கைகளையும் தீவிரமாக மேற்கொண்டு வராங்க. சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். ஏன் இதை சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குற்ற சம்பவம் நடந்தா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 வருடங்கள், ஏன் 10-15 வருடங்கள் கூட போகுது. வாய்தா வாய்தா ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சிரும் போல. அதன் பிறகுதான் அவருக்கு ஒரு தண்டனையும் கொடுக்கப்படுறாங்க. சோ அந்த தண்டனையை விரைவாக கொடுத்தால் நல்லா இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.